நமக்கு கண்ணியப்படுத்த வேண்டும் என்று எவைகளை சொல்லி இருக்கிறதோ அவைகளை கண்ணியப்படுத்துவது இரையச்சமல்ல கல்புக்கு ஒரு உதாரணம். ஒரு மனிதன் இரையச்சம் உள்ளவன் என்பதற்குண்டான உதாரணம், மார்க்கம் எவைகளையெல்லாம் கண்ணியப்படுத்த வேண்டும் என்று சொல்லி இருக்கிறதோ அவைகளை கண்ணியப்படுத்த வேண்டும். அந்த அடிப்படையிலே இஸ்லாமிய மார்க்கத்தில் ரப்பினுடைய கம்பீரத்தை வெளிப்படுத்தக்கூடிய மகத்தான இறை அத்தாட்சிகளில் ஒன்றுதான் பாங்கு. இன்று பாங்கை பற்றி உண்டான கண்ணியம் நம்முடைய உள்ளத்தில் எந்த அளவிற்கு பதிந்திருக்கிறது, அந்த பாங்கினுடைய நிலைப்பாடுகளை கேட்கும் பொழுது நாம் எப்படி நடந்து கொள்கிறோம் என்பதை பற்றி நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பாங்கு என்பது சாதாரணமானதல்ல, அது நம்முடைய உயிரோடும் உணர்வோடும் கலந்த ஒரு மகத்துவம். அது ஊனோடும் நம்முடைய உயிரோடும் உணர்வோடும் கலந்த ஒரு மகத்துவம் மிக்கது. உலகத்திலே ரப்பின்பால் அழைப்பதற்கு ஏராளமான வழிகள் இருக்கிறது. ஒமன் அஹ்சனு கௌலம் மிம்மன் தஆ இலல்லாஹ், அல்லாஹ்வின்பால் இந்த உலகத்தில் அழைக்கக்கூடிய அந்த அழைப்பை விட அழகான சொல் சொல்பவர் யார்? ரப்பினுடைய காரியத்திற்காக அழைக்கக்கூடிய அந்த தாவத்து தான் உலகத்தில் ஆக சிறந்தது, அழகான சொல். ஆனால் அந்த தாவத்துகளிலெல்லாம் நிறைவான ஒரு தாவத், அந்த தாவத்துகளிலெல்லாம் உன்னதமான ஒரு தாவத் இருக்கிறது என்று சொன்னால் தாவத்து தாம்மா, நிறைவான ஒரு தாவத் என்று பாங்கை பற்றி தான் நமக்கு சொல்லி காட்டப்பட்டிருக்கிறது. ரப்பின்பால் அழைப்பதற்குண்டான அந்த தாவத்துகளிலே நிறைவான ஒரு தாவத் என்றால் அல்லாஹு அக்பர் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த தாவத்து தான் தாவத்து தாம்மா. உலகத்திலே மனிதர்களிடத்திலிருந்து ஷைத்தான் அண்டுவதை விட்டும் விரண்டோட செய்வதிலே, ஷைத்தானை விரண்டோட செய்வதிலே பாங்குக்கு நிகராக வேறு ஒன்றுமே கிடையாது. பாங்குக்கு நிகராக வேறு ஒன்றுமே கிடையாது. இதா நூதிய லிஸ்ஸலா, தொழுகைக்காக பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் அதுபர ஷைத்தான், ஷைத்தான் புறமுதுகிட்டு ஓடுகிறான். உலகோ துராத், அவனால் தாங்க முடியாத அளவிற்குண்டான ஒரு நிலையிலே தன்னிலிருந்தும் காற்று பிரிந்த நிலையில் அவன் விரண்டோடுகிறான் என்று கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். தக்பீர் கட்டின பக்கத்துல வந்துடுறான். தக்பீர் கட்டினால் தொழுகைக்கா தக்பீர் கட்டி வந்து அவனுடைய கல்வியிலே வஸ்வாசை போடுவதற்கு வருகிறான். ஆனால் பாங்கு சொன்னால் விரண்டோடுகிறான் என்று சொன்னார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போல உலகத்திலே பாங்கு சொல்லப்படாத ஒரு நேரத்தையே ரப்பு வைக்கவில்லை. உலகத்தினுடைய இந்த சுழற்சியிலே எங்காவது ஒரு இடத்தில் பாங்கு சொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறது.
பாங்கு சொல்லப்படாத ரப்பினுடைய மகத்துவத்தை வெளிப்படுத்தக்கூடிய அந்த உன்னதமான பாங்கை சொல்லப்படாத ஒலிக்கப்படாத ஒரு நேரம் கூட அல்லாஹு தஆலா துன்யாவில் வைக்கவில்லை என்று பெருமக்கள் சொல்வார். பாங்கு என்பது நம்முடைய வாழ்வின் பல்வேறு நிலைகளோடு தொடர்புள்ளது. உலகத்திலே ஒரு குழந்தை பிறந்தால் உலகத்தின் நச்சு ஒலிகளெல்லாம் கேட்பதற்கு முன்னாலே அல்லாஹு அக்பர் என்ற உன்னதமான உச்சாடானம் அந்த பிள்ளையினுடைய காதிலே ஒலிக்கப்பட்டு விட்டால், சொல்லப்பட்டு விட்டால் சைத்தானுடைய தீண்டுதல் இருக்கிறது என்று வருகிறது. சைத்தானுடைய தீண்டுதல் இருக்கிறது. அது சொல்றதுக்கு ஆம்பளைங்க தான் சொல்லணும், பொம்பளைங்க தான் சொல்லணும், அவங்க தான் சொல்லணுங்கிறது இல்லை. யார் வேண்டுமானாலும் சரி, பிள்ளையினுடைய காதிலே முதன் முதலாக பாங்கு சொல்லப்படுவது என்பது அல்லாஹு அக்பர் என்ற மகத்துவத்தை பிள்ளையினுடைய உள்ளத்தில் ஆழ பதிக்க செய்யும் சைத்தானுடைய தீங்குகளில் இருந்து. அது பிறப்பின் பொழுதும் அதே போல ஒரு மனிதனுக்கு கவலை ஏற்படுகிறது, மயக்கம் ஏற்படுகிறது, சைத்தானுடைய தீண்டுதல் இருக்கிறது. இது போலுள்ள கட்டங்களில் எல்லாம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், இதா ராய்த்துமுல் ஹரீர், ஒரு இடத்தில் தீ பற்றி எரிந்தால் ஃபகப்பிரு அல்லாஹு அக்பர் என்று சொல்லுங்கள், பாங்கு சொல்லுங்கள், அந்த தீ அணையும் என்று சொன்னார்கள். அதே போல ஒரு மனிதனுடைய பல்வேறு நிலைகளிலே ஒரு மனிதன் பயணப்பட்டு பயணம் செல்கிறான் என்று சொன்னால் அந்த பயணியை அனுப்பிவிட்டு அதற்கு பின்னால் பாங்கு சொல்லுங்கள். பாங்கு இகாமத்து சொன்னால் அந்த பயணத்தினுடைய பாக்கியம் பெற்றவனாக அவன் செல்கிறான் என்றெல்லாம் வருகிறது. அதனாலே பாங்கிற்கு அவ்வளவு பெரிய ஒரு முக்கியத்துவத்தை மார்க்கம் கொடுக்கிறது. பாங்கிற்கு உண்டான முக்கியத்துவம் என்பது சாதாரணமானதல்ல. சல்லாசமடத்தில் ஒரு ஆள் வந்தாங்க, நாயகமே நான் சொர்க்கம் போறதுக்கு ஏதாவது லேசான வழியை சொல்லுங்கன்னு கேட்டான். நான் சொர்க்கம் போறதுக்கு எனக்கு லேசான வழி ஒண்ணு சொல்லி காமிங்களேன்னு சொன்னாங்க. சல்லாசம் பாங்கு சொல்லுங்கன்னு சொன்னாங்க. பாங்கு சொல்லுங்க. பாங்கு சொன்னால், பாங்கு சொல்வது என்பது சொர்க்கத்திற்கான லேசான வழின்னு சொன்னாங்க. முடியாது நாயகமே, அது எனக்கு ஒத்து வரக்கூடிய ஒரு ஆண்களுக்கு ஒரு காரியம் ஒத்து வரும் இல்லையா, எனக்கு அது ஒத்து வர்ற காரியம் மாதிரி தெரியலன்னு சொன்னாங்க. இமாமத்து செய்யுங்களேன்னா அதுவும் எனக்கு ஒத்து வராது நாயகம், அதுக்குள்ள நிலைகள் ஒண்ணு இருக்குது, அதுவும் ஒத்து வராது. அப்படியானால் முன் சபை பற்றி கொள்ளுங்கள்னு சொன்னாங்க. லேசான வழி. லவ் யஅலமுன் நாசு மா ஃபின் நிதாஇ வஸ்ஸஃபில் அவ்வல், பாங்கு சொல்வதற்குண்டான மகத்துவத்தையும் முன் சஃபினுடைய மகத்துவத்தையும் என்னுடைய உம்மத்துமார்கள் அறிந்திருந்தால், அதுக்கு ஒரு போட்டி போட்டு சரி நீங்க நின்னுட்டீங்க, அடுத்து சீட்டு போடுங்க, சீட்டு போட்டு யார் வர்றாங்களோ அவங்கள முன்சாப்பில் ஆக்குங்க என்று சொல்லக்கூடிய நிலை வரும் என்று சொன்னார்கள் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மகத்துவத்தை, அதனுடைய மகத்துவத்தை சொர்க்கத்திற்கு இலகுவாக செல்வதற்குண்டான வழின்னு சொன்னார். இந்த பாங்கு என்பது சாதாரணமானதல்ல, ஒரு பாரம்பரியம். எங்கோ ஒரு இடத்துல ஒரு பாங்கு சொல்லப்படுகிறது என்பது அல்ல, அது ஒரு பாரம்பரியமான வழி. அதில் சல்லாஹ் சஹாபாக்களை எல்லாம் கூட்டி கேட்டாங்க, மக்களை தொழுகையின்பால் அழைப்பதற்கு என்ன செய்யணும்னு ஒரு யோசனை கேட்டாங்க. சல்லாஹ் சொன்னா எல்லாரும் செய்துட்டு போறாங்க, கேட்கணும்னா ஒண்ணும் இல்லை. ஆனா வஷாவிர்ஹும் ஃபில் அம்ர், காரியங்களை உலகத்தில் மற்றவர்கள் கேட்டு பழக்கக்கூடிய ஒரு காரியங்களை நீங்கள் செய்யுங்கள் பொறுப்பில் உள்ளவர்கள் என்று கற்றுக் கொடுப்பதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலா அப்படி ஒரு காரியத்தை சொன்னான். அப்ப எல்லாரும் ஒவ்வொரு மஷ்வரா சொன்னாங்க.
மக்களை தொழுகையின்பால் அழைப்பதற்கு எப்படி செய்யலாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. இப்ப அந்த நேரத்துல சில பேர் சொன்னாங்க, நாயகமே ஒரு நெருப்பு மூட்டுவோமா, இப்போ அதுக்கு நடைமுறையில சொல்றதாங்க ஒரு வெடி வெடிப்போமா, ஒரு நெருப்பு மூட்டி விடுவோமா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இது ஆதத்தில் மஜூஸ், அது நெருப்பு வணங்கிகளுடைய பழக்கம், அது நமக்கு வேண்டியதில்லைன்னு சொன்னாங்க. அப்படியானால் நாயகமே குழல் ஊதுவோமா, குழல் ஊதி மக்களை தொழுகையின்பால் மக்களை இபாதத்தின்பால் அழைக்க செய்யலாமா என்று கேட்கும் பொழுது அது யகூதிகளுடைய பழக்கம், யூதர்களின் பழக்கம், அது வேண்டான்னு சொன்னாங்க. கொடியேற்றுவோமான்னு கேட்டாங்க. ஒரு கொடியேற்றுவோமா தொழுகைக்கு நேரம் வந்துருச்சேன்னு பார்க்கிறவங்களுக்கு தானே தெரியும், எல்லாருக்கும் எப்படி தெரியும்னு கேட்டாங்க. அதை ஏற்றும் பொழுது யார் பார்க்கிறாங்களோ அவங்களுக்கு தானே தெரியும், மற்றவர்களுக்கு அந்த நிலை போய் சேர்வதற்குண்டான நிலை என்னன்னு கேட்டாங்க. எனவே அது சரி வராது, ஒத்து வராது அப்படின்னு சொன்னாங்க. என்ன மணி அடிக்கலாமான்னு கேட்டாங்க. வெளில மணி அடிச்சு அதை வாங்கி மாதிரி மற்றவங்களுக்கு கேட்க செய்யலாமான்னு, அது கிறிஸ்துவருடைய பழக்கம், அது நமக்கு வேண்டாம்னு சொன்னாங்க. கடைசியில என்ன செய்யறதுன்னு நாலு ஆளுக்கு யோசனை கேட்டு ஒரு யோசனை முடிவுக்கு வந்துச்சு. அஸ்ஸலாத்து ஜாமியா, மக்களே தொழுகைக்கு ஒன்று சேருங்கள் அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு மூலையில சத்தம் போடுங்க, அதை கேட்டவங்க அங்க சத்தம் போடுங்க, அதுக்கு கேட்டவங்க அங்க எப்படின்னு சொல்லி முடிவாயிடுச்சு. அதனால அஸ்ஸலாத்து ஜாமியா அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு முடிவாயிடுச்சு. இந்த மஷூரா முடிஞ்சு அதுக்கு பிறகு எல்லாரும் கலைஞ்சு போறாங்க. போனால் அன்று அதிகாலையில் சையதுனா அப்துல்லா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ரலியல்லாஹு அன்ஹு சொல்லிக்கங்க, அடுத்து அப்துல்லா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த உம்மத்திலே பாக்கியம் பெற்ற மாமனிதர். அடுத்து அப்துல்லா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அதிகாலையில் ஓடி வர்றாங்க. நாயகமே, நான் ஒரு கனவு கண்டேன். என்னுடைய கனவிலே ஒருவர் வந்து கையில ஒரு பெரிய பெல்லு தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறார். அது கொஞ்சம் தாங்கணுங்கன்னு கேட்டேன் நான். அதை கையில கொஞ்சம் தாங்கணும்னு கேட்டேன். எதுக்குன்னு கேட்டார். மக்களை தொழுகைக்கு அழைக்க வேண்டும், இதை கொண்டு நான் ஒலிக்கலாம், சத்தம் செய்ய வைக்கலாம் சொல்லி நினைக்கிறேன். அதுக்கு அது செய்ய வேண்டியது இல்லையே. அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர், இந்த பாங்கினுடைய வாசகத்தை பூரா சொல்லி இதை சொல்லி அழைக்கலாம்னு சொன்னாங்க. முடிச்ச உடனே பதறி ஓடி வந்துட்டாங்க சல்லாசமிடத்துல. நாயகமே, நான் இப்படி கனவு கண்டேன். அன்று சுபுகிலே சொல்லப்பட்டது. முதன் முதலாக பாங்கு ஒலிக்கப்பட்டது சுபுகில தான். சுபுகில இந்த பாங்கு சத்தத்தை கேட்ட உடனே படுத்திருந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வேஷ்டி கூட ஒழுங்கா உடுக்கல, அவங்க ஓடி வர்றாங்க. ஓடி வந்தாங்க. நாயகமே, நானும் இப்படி கனவு கண்டேன்னு சொன்னாங்க. நானும் இவ்வாறு கண்டேன், ஒரு மலக்கை கண்டேன், அவங்க வந்து இப்படி சொன்னாங்க என்று சொன்ன உடனே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை நடைமுறைப்படுத்தினார்கள் என்பது பாங்கிற்கு ஒரு பாரம்பரியம் உண்டு. பாங்கிற்கு ஸல்லல்லாஹு நேரடி தொடர்பு, சஹாபியுடைய நேரடி தொடர்பு, மலக்குமார்களுடைய நேரடி தொடர்பு, வான்மண்டலத்திலிருந்து வந்து உண்டான ஒரு மகத்தான பாரம்பரியமிக்க ஒரு தொடர் தான் இந்த பாங்கினுடைய நிலை. இது பிடிக்காத யாருக்குன்னா யூதர்களுக்கு.
யூதர்களால தாங்க முடியாத சில விஷயம், சத்தம் போட்டு ஆமீன்னு சொன்னா ஒத்துக்கிறாது அவங்களுக்கு. தொழுகையில சஃப்பு ரொம்ப கரெக்டா நேரா நின்னா அவங்களுக்கு ஒத்துக்கிறாது. அது மாதிரி பாங்கொலியும் அவர்களால் தாங்க முடியாது. அல்லாஹ் சொல்கிறான், வைதா நாதைத்தும் இலஸ்ஸலாத்தி இத்தகதூஹா உஸ்வம் வலைபா. தொழுகைக்காக அழைக்கப்பட்டால், பாங்கு சொல்லப்பட்டால், இத்தகதூஹா ஹுஸ்வம் வலைபா, அதை கேலியாக, பரிகாசமாக, விளையாட்டாக, ஒன்றுமில்லாமல் ஆக்குவதற்குண்டான முயற்சிக்கிறார்கள். தாலிக்கு பிஅன்னஹும் கௌமுல்லா யஅகிலூன், அறிவில்லாத சமுதாயம் அல்லாஹ் சொல்றான். தாலிக்கு பிஅன்னஹும் கௌமுல்லா யஅகிலூன், அறிவில்லாத சமுதாயம் என்று அல்லாஹ் சொல்கிறான். யூதர்களுக்கு தான் பாங்கு ஒத்துக்கிறார். அதனாலே பாங்கு என்பது மகத்துவம் மிக்கது, உன்னதமானது என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. உண்மையானவர்களே, சல்லாசலமுடைய காலத்தில் அவர்களுடைய பிலால்கள் 3 பேர், அவங்களுடைய முஅத்தின்கள் 3 பேர். ஒன்று தரத்து பிலால் இப்னு ரபாஹ் ரலியல்லாஹு தஆலா. பாங்கு பாங்குன்னு சொல்றவே, பாங்குங்கிறது அரபி வார்த்தை இல்லை, அது பார்சி வார்த்தை, அறிவித்தல்னு அர்த்தம். அசல் அதான், அதான் என்பதுதான் அரபி சொல். அதனால சல்லல்லாஹுடைய முஅத்தின்கள் 3 பேர். ஒரு தரத்து பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, இன்னொன்று சையதுனா அபூ மஹதூரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இன்னொரு சையதுனா அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். 3 பேர் ரசூலுடைய முஅத்தினீன்கள். இதுல தரத்து பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் பாங்குக்குன்னு. என்ன அப்துல்லா இப்னு ஸைத் கனவு கண்டு வந்து சொன்ன உடனே சல்லல்லாஹு பிலாலை கூப்பிட்டு வாங்கன்ட்டாங்க. சல்லல்லாஹு பிலாலை கூப்பிட்டு வந்து பிலால் அவர்களே நீங்க பாங்கு சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அதனால பிலால் அவர்கள் தான் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு எப்பொழுதும் இருந்து பாங்கு சொல்பவர்கள், பாங்கை கேட்க செய்பவர்களாக அதற்கு பிலால் இருந்தார். கஅபா வந்து வெற்றி கொள்ளப்பட்ட உடனே, மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட உடனே கஅபா முஸ்லிம்கள் வசம் வந்தது. உள்ள முதல்ல நுழைஞ்சவங்க ரெண்டே ரெண்டு பேர் தான். உள்ள முதல்ல நுழைஞ்சது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு பிலால் இடத்துல சாவியை கொடுத்து இஃப்தஹில் பாபயா பிலால், பிலாலே கஅபாவை திறங்கன்னா பிலால் ஆடி போயிட்டான். இந்த கஅபா மக்கமா நகரம் எப்பொழுது வெற்றி கொள்ளப்படும், இதை தவாஃப் செய்வோம், உள்ளே போவோம் என்றெல்லாம் தேட்டத்தில் இருந்த சஹாபாக்கள், பெரும் பெரும் சஹாபாக்கள் இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிலாலிடத்துல கொடுத்து கதவு திறங்கன்னு சொன்னார். அன்றைய காலகட்டத்தில் அது ஒரு சாதாரணமான விஷயம் அல்ல. அது பிலால் தாத்தா உள்ள போன உடனே காபாவுக்கு உள்ள அல்ல, மேலே ஏறி நின்று பாங்கு சொல்லுங்கள் என்று சொன்னார். மேலே ஏறி நின்று அதற்கு பிலால் அல்லாஹ் அவர்கள் பாங்கு சொல்ல சொன்னார்கள். மக்காவில் அது ஏற்படுத்திய தாக்கம், எதிரிகளுடைய உள்ளத்தில் ஏற்படுத்திய கிளி, அதாவது சஹாபிகளுக்கு உண்டான மகிழ்ச்சி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெரிய பாரம்பரியத்தை, ஒரு சமதர்ம சமுதாயத்தை இந்த உலகத்திலே நிலைநிறுத்தியதற்கு உண்டான அடிப்படைகளில் அது ஒன்று. அதற்கு பிலால் தான் எப்பொழுதுமே ரசூலுல்லாஹோட இருப்பாங்க பாங்கு சொல்றதுல. அதோட பயணத்தில் அதற்கு பிலால் தான் போகும் பொழுதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாங்கு சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அதற்கு பிலாலை பார்த்து அவங்க பாங்கு சொன்னாங்க. அங்க ஒரு ஆள் பக்கத்துல இது சொல்றது ஒரு திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறார்.
இவங்க அல்லாஹு அக்பர் அல்லாஹு, அவர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்ங்கிறார். மன் அதுதான் யாரும் பாங்கு சொல்றாங்களே யாருன்னு கேட்டாங்க ஸல்லல்லாஹு. போய் பார்த்தாங்க, அபூ மஹதூரான்னு ஒரு ஆளு, சின்ன வயசுக்காரர் அபூ மஹதூரா. அவரை கூப்பிட்டு வாங்கன்னாங்க. அவர் நான் வரமாட்டேன்னார், நான் வரமாட்டேன்னார். தூக்கிட்டு வாங்கன்ட்டாங்க. தூக்கிட்டு வந்தாங்க. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இனிமையான குரல், அற்புதமான குரல், ஈமானோடு சேர்ந்திருந்து இந்த குரல் வெளிப்படுமானால் அது எவ்வளவு பெரிய விளைவுகளை உண்டாக்கும், எவ்வளவு பெரிய விளைவுகளை. பாங்கு ஒது இல்லாட்டா கூட பாங்கு கூடும், ஆனா ஒதுவோடு சொல்வது ஈமானுடைய உணர்வு, அது ஈமானை வெளிப்படுத்தக்கூடிய சாட்சி அது. அதனால ஸல்லல்லாஹு சொன்னாங்க, நீங்க ஈமான் கொள்ளுங்கன்னு சொன்னாங்க. அவர் யோசிச்சார், அபூ மஹதூரா யோசிச்சார். ஸல்லல்லாஹு தலையில இருந்து அப்படியே முகத்தோடு நெஞ்சு வர தடவுனாங்க இல்லையா, அவரையும் அறியாம அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன கலிமா சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ மஹதூராவை இனிமேல் நீங்கள் பாங்கு சொல்லுங்கள் என்று நியமித்தார்கள். மதீனாவிலே 50 வருட காலம் அதற்கு அபூ மஹதூரா பதில் சொன்னார், பாங்கு சொன்னார். மதீனா முனவராவிலே 50 ஆண்டு காலம் சையதுனா அபூ மஹதூரா ரலியல்லாஹு தஆலா பாங்கு சொன்னார். ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹஜ்ரத் அபூ மஹதூரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சடைமுடிக்காரர். வரலாற்றில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முபாரக்கான கரம் அவருடைய தலையிலே பட்டதினால் தலைமுடி இறக்காம இருந்தார். ஏன்னா இது அல்லாஹ்வுடைய ஹபீபின் திருக்கரம் பெற்ற இடம் இது, அதனால இந்த இடம் நரகத்துக்கு போகாது, அது இருக்கக்கூடிய நான் எப்படி போவேன் அப்படின்னு சொல்லி அதற்கு அபூ மஹதூரா சடைமுடியராக வாழ்ந்தார் என்று வருகிறது. அது மாதிரி சையதுனா அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹு தஆலா அவங்களும் பாங்கு சொன்னார்கள். தஹஜ்ஜுத் நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுகை என்று நோன்பு வைக்கக்கூடிய நேரம் முடிகிறது என்பதற்குண்டான அடையாளமாக அவங்க பாங்கு சொல்ல சொன்னாங்க என்றெல்லாம் வருகிறது. அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முஅத்தினீன்களாக இந்த 3 பேரும் இருந்தார்கள் என்று வரலாற்றில் பார்க்கிறோம். அருமையானவர்களே, பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் முதலாவது நாம செய்ய வேண்டிய கடமை என்னன்னு அதை கண்ணியம் செய்யணும். பாங்கு சொல்ற நேரத்துல படுத்திருக்கிறோம், முன்னாலாம் எழுந்திரிச்சு உட்கார்ந்துருவாங்க, தலையில துணி இல்லை துணி போட்டுருவாங்க. பாங்குக்கு முதலாவது செய்ய வேண்டிய கண்ணியம், முதலாவது செய்ய வேண்டிய காரியம் கண்ணியம் செய்யணும். பேசக்கூடாது. பாங்கு சொல்லும் பொழுது பேசிட்டு இருக்க கூடாது. அது மாதிரி பாங்கு சொல்லும் பொழுது குர்ஆன் கூட ஓதக்கூடாது. பாங்கு சொல்லும் பொழுது திக்ர் செய்யக்கூடாது என்றால் பேசிக்கிட்டு இருக்கிறது எப்படி? பாங்கை அலட்சியம் செய்து ஒரு மனிதர் பேசிக் கொண்டிருந்தால் பாங்குக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், கண்ணியம் கொடுக்கணும். எந்த அளவுக்கு நம்முடைய பெருமக்கள் எழுதுகிறார்கள், வியாபாரம் செய்துகிட்டு இருந்தா கூட கொஞ்சம் நல்ல பாங்கு முடியிட்டு சொல்லணுமா, வியாபாரம் செய்துகிட்டு இருந்தா கூட அந்த நேரத்துல கொஞ்சம் இருங்க, ஒரு நிமிஷம் இந்த பாங்கு முடியட்டும் சொல்லி சொல்லி அதற்கு பிறகு வியாபாரம் செய்வதை பெருமக்கள் அந்த அளவுக்கு அதனுடைய கண்ணியத்தை சொல்வார்.
பாங்கு சொல்கின்ற நேரத்தில் அதை அலட்சியம் செய்தால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், ஒரு மனிதனுடைய கடைசி கெட்டு போகும் எழுதுறான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பாங்கிற்கு ஒரு கண்ணியம் செய்யாமல், பாங்கிற்கு பதில் சொல்லாமல் அதை அலட்சியமாக, சாதாரண ஒன்றல்ல, உலகமெல்லாம் சொல்லப்படுகிறது, உலகமெல்லாம் எல்லா நேரத்திலும் சொல்லப்படக்கூடிய ரப்பினுடைய மகத்துவத்தை வெளிப்படுத்தக்கூடிய ரப்பின் சாட்சியாக இருக்கக்கூடிய அந்த பாங்கிற்கு கண்ணியம் செய்வதும் பதில் அளிப்பதும். அதாவது கண்ணியம் செய்யணும், பேசக்கூடாது, வேறு காரியங்கள் செய்யக்கூடாது. இந்த அளவிற்கு பெருமக்கள் சொல்வார்கள். அது மாதிரி யார் அதை அலட்சியம் செய்தால் கிதாபுகளில் பெருமக்கள் எழுதுவார்கள், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், முடிவு கெட்டு போல் எழுதுறாங்க. அதனால பாங்கிற்கு கண்ணியம் செய்வதும் பதில் சொல்வதும் முக்கியம். பாங்கு சொல்பவர்களுக்கு உண்டான அந்தஸ்து மிக உயர்வானது. கியாமத்துல தாகமே எடுக்காது அவங்களுக்கு. பாங்கு சொல்லக்கூடியவர்களுக்கு கியாமத்தில் தாகமே எடுக்காது. சுகதாக்களோடு சேர்ந்து நிற்பார்கள், சுகதாக்களோடு சேர்ந்து நிற்பார்கள். மக்கள் மன்றத்திலே பாங்கு சொல்வதற்குண்டான கண்ணியம் அல்லது பாங்கு சொல்பவருடைய கண்ணியம் எப்படியோ, ஆனால் கியாமத்தில் அவருடைய கண்ணியம் வருத, அதை யோசிச்சு பார்த்தா சாதாரணமானதல்ல. எல்லோரும் பொறாமைப்படக்கூடிய ஒரு காரியம் அது, எல்லோரும் பொறாமைப்படக்கூடிய காரியம். கிதாபுகள்ல இப்படி ஒரு விவாதம் வருது, பாங்கு சொல்றது நல்லதா இமாம செய்யறது நல்லதா, பாங்கு சொல்றது நல்லதா இமாம செய்யறது நல்லதா, பெரிய விவாதங்கள் நடக்கும். பாங்கு சொல்றது நல்லது அப்படிங்கிறதுக்கான நிலை, இமாம செய்யறது நல்லது. ஒவ்வொன்றுக்கும் அதுக்குண்டான ஆதாரங்களை சல்லாசன தங்களுடைய ஹயாத்திலேயே அவங்க பாங்கு சொன்னதில்லை, அவங்க ஹயாத்து போல இமாம செய்தாங்க, ஹலீஃபாக்கள் இமாம செய்தாங்க, அதனால அடுத்தடுத்து அது இமாமத்தினுடைய நிலையை சொல்வார். பாங்கு சொல்வதனுடைய நிலையை பற்றி சொல்லிட்டு கடைசியில பாங்கு சொல்றதுதான் சிறப்புன்னு முடியும். முடிச்சிட்டு அவங்க சல்லாசன பாங்கு சொல்லல, அவங்களுடைய ஹயாத்திலேயே பாங்கு சொல்லல என்றால் ஹய்யா அலஸ் ஸலா அப்படின்னு சல்லாசனம் சொல்லிட்டாங்கன்னு வைங்க, தொழுகையின்பால் வாருங்கள்னா கேட்ட ஆளு வேற வேலையை செய்ய போனா காபிர் ஆயிடுவார். மற்ற ஆட்கள் பாங்கு சொல்லி சரி இந்த வேலையை முடிச்சிட்டு வருவோம்னு போனா பிரச்சனை இல்லை. சல்லல்லாஹு ஹய்யா அலஸ் ஸலான்னு சொன்னா அடுத்த வேலை ஒண்ணுமே செய்ய முடியாது, வந்துதான் தீரணும். தூங்கிட்டு இருந்தாரு சல்லாசன ஒரு ஆளை கூப்பிட்டு அவரை எழுப்புங்கன்னு சொன்னாங்க. அவரை கூப்பிட்டு நீங்க எழுப்புங்கன்னா எந்த நல்ல காரியத்திலையும் தாங்க தானே முந்துவாங்க சல்லாசலாம். அப்ப அவரை எழுப்புறது இபாதத்துக்காக எழுப்ப சொல்லும் பொழுது ஏன் சல்லாச நம்மளை எழுப்ப சொன்னாங்கன்னா, ரசூல் எழுப்பி அவர் பார்த்துட்டு இல்லைங்க அப்படின்னு படுத்துட்டாருன்னு வைங்க, அவர் குஃப்ரு வந்துடும். ஆனால் மற்றவங்க எழுப்பி அவர் ரெண்டாவது சடைவா படுத்தா கூட அதனுடைய நிலைங்கிறது வேற. அதனால சல்லதாசனம் உம்மத்தின் மீது கருணை கொண்டு அவங்களுக்கு வேற ஏதாவது சேர்ந்துடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டிதான் அவங்க பாங்கு சொல்ல இல்லைன்னா இதுதான் முக்கியத்துவம்னு எழுதுவார். அருமையானவர்களே, அதனால பாங்கிற்கு முதலாவது நாம செய்ய வேண்டிய காரியம் கண்ணியம். ரெண்டாவது பதில் சொல்லணும்.
கூலு கமா காலல் முஅத்தின். முஅத்தின் என்ன வார்த்தையை சொல்கிறாரோ அதை நீங்கள் திரும்ப சொல்லுங்க. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், நீங்கள் அப்படி சொல்லுங்க. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ், நீங்கள் அப்படி சொல்லுங்க. அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படி சொல்லுங்க. ஹய்யா அலஸ் ஸலா, ஹய்யா அலஸ் ஸலான்னு சொல்லுங்க. ஹய்யா அலல் ஃபலா, ஹய்யா அலல் ஃபலான்னு சொல்லுங்க. அஸ்ஸலாத்து கைரும் மினன் நௌம் திரும்ப சொல்லலாம். அதே வார்த்தையை திரும்ப சொல்றது ஒரு முறை. இன்னொரு முறை இருக்குது, ஹய்யா அலஸ் ஸலா என்று சொன்னால் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம் அப்படி சொல்றது ஒன்று. அதையே திரும்ப சொன்னாலும் போதுமானது. இல்ல லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், அது ஒரு முறை. பாங்குக்கு பதில் சொல்லணும். பாங்கு அதற்கு முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் மதீனா முனவரா வந்த நேரத்துல முதல்ல ஸல்லல்லாஹு அந்த இரண்டு பேர் குத்பா ஓதுனாங்க. அவங்க உட்கார்ந்து இருக்கும் பொழுது பாங்கு சொல்லப்படுது. பாங்கு சொல்லப்படுற நேரத்துல அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் இவங்க சொன்னாங்க, வா அண்ணன் அல்லாஹ் ஒருவன் என்று சாட்சி சொல்கிறேன்னு சொல்றாரு இல்லையா, நானும் நானும் நாரு. அதற்கு முஆவியா தான் நானும் நானும் சொன்னாங்க. பாங்குக்கு பதில் சொல்லப்பட வேண்டும் என்பதுதான் அதனுடைய அடிப்படையான விதம். அது ஸல்லல்லாஹு சொன்னாங்க, முஅத்தின் எந்த வார்த்தையை சொன்னாரோ அதை திரும்ப சொல்லுங்கள். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் ஹய்யா அலஸ் ஸலாஹ் ஃபலாஹ்ல இந்த வார்த்தையோ மாஷா அல்லாஹு கான் இந்த வார்த்தையை சொன்னார். சொல்லி முடித்த பிறகு பதில் சொல்ல வேண்டும். முதலாவது பதில் சொல்லி முடித்த பிறகு அதற்கு பிறகு ஒரு ஸலவாத்து ஓதுங்க. ரசூல் சொன்னாங்க, ஒரு ஸலவாத்து ஓதிட்டு அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தஅவத்தி தாம்மா அந்த துஆ ஓதுங்க. அதிலே எனக்கு யார் வசீலாவையும் எனக்கு யார் கியாமத்திலே மக்காம மஹ்மூதா என்ற அந்த ஒரு பாக்கியத்தையும் கிடைக்கப்பெற வேண்டும் என்று துஆ செய்கிறார்களோ வஜபத் லஹு ஷஃபாஅத்தி, அவர்களுக்கு என்னுடைய ஷஃபாஅத்து வாஜிப் என்று நான் சொன்னார். ஸல்லல்லாஹு ஷஃபாத்துக்கு கியாமத்தில் கிடைக்கப்பெறது சாதாரணமான ஒரு பாக்கியம் அல்ல. பெருமக்கள் எல்லாம் அதைத்தான் ஆசைத்தார். சஹாபிகள் ஒரு ஆள் இந்தியாவிலிருந்து அல்லாஹ்வுடைய ஹபீபை தேடி பயணமானார். நீண்ட ஒரு வரலாறு ஹதீஸிலே உண்டு. ஸல்லல்லாஹு அவங்களை வரவேற்று, இவ்வளவு சிரமப்பட்டு வந்தீர்களே, உங்களுக்கு என்ன பாக்கியம் வேண்டும், கேளுங்கள் தருகிறேன் என்று சொன்னார். அவர் சொன்னார், நாயகமே ஒன்றே ஒன்றை கேட்கிறேன். ஃபகுல்லி ஷஃபீஅன் யௌம லா து ஷஃபாத், யாருடைய ஷஃபாத்தும் இந்த அளவுக்கு பயன்படாதே, அந்த மகத்துவமிக்க தங்களுடைய ஷஃபாத் எனக்கு வேணும்னு கேட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அஃப்லஹ்த யா சவாத், சவாதை நீங்கள் வெற்றி பெற்று விட்டீர்கள் சொன்னார். அந்த ஷஃபாத் இலகுவாக கிடைப்பதற்குண்டான வழி எதுங்க? பாங்குக்கு பதில் சொல்றது. கடைசியாக ஒரு சலவாத்து ஓதிட்டு துஆ செய்யும். நம்ம அதில் கவனம் செலுத்தணும். பாங்கிற்கு அலட்சியம் செய்தால் சூல் காத்திமா என்பதை போல பாங்கிற்கு முறையாக பதில் சொல்லி துஆ சொன்னால் அவங்களுடைய வாழ்க்கையினுடைய கடைசி நேரம் பாக்கியமாக இருக்கும் என்று சொல்கிறார். அல்லாஹு தாலா நமக்கு அந்த நசீபை தந்தருள்வானா, பாங்கினுடைய கண்ணியத்தை உணரும் நசீபை தந்தருள்வானா. அதற்குண்டான பதிலை சொல்லி அதற்குண்டான துஆவையும் ஓதி அல்லாஹ்வுடைய ரசூலின் மகத்துவமிக்க ஷஃபாத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய உயர்ந்த நசீபையும் நம்முடைய வாழ்வின் கடைசி நேரம் பாக்கியமாக ஆகுவதற்கும் அல்லாஹ் நசீபை தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.